காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் வைகாசி பிரம்மோற்சவம் விமர்சையாக நடைபெற்று வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் மீண்டும் தலைதூக்கிய வடகலை தென்கலை பிரச்சினை பெரும் பூதாகரமாக வெடித்துள்ளது. கூடுதல் விவரண செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். விஜயன், தற்போது இரு பிரிவினருக்கும் இடையான இந்த மோதல் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்று விளங்கும் அத்திவரதர் புகழ்பெற்ற காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் வைகாசி மாத பிரம்ம உற்சவம் நேற்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் வரதராஜ பெருமாள் காலை மாலை என இருவேளையிலும் காஞ்சிபுரம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அந்த வகையில் இரண்டாம் நாளான இன்று காலையில் வரதராஜ பெருமாள் அம்ச வாகனத்தில் எழுந்தருளி காஞ்சிபுரம் நகரின் முக்கிய வீதிகளில் வீதி உலா வந்தார். அந்த வகையில் கங்கை கொண்டான் மண்டபத்தில் மண்டகப்படி கண்டருளிய போது பெருமாளின் முன்பு பூஜையின் போது வடகல பிரிவினர் தாத்தாச்சாரியர்கள் மந்திர புஷ்பம் பாடுவது வழக்கம். இந்நிலையில் தென்கலை பிரிவு பிரபந்தம் பாடுவதில் உள்ள உரிமை நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் தென்கலை பிரிவினரும் பெருமாள் முன்பு தாத்தாச்சாரிகள் மந்திர புஷ்பம் பாடுவதில் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தென்கலை பிரிவினர் பாட்டு பாடி இடையூறு ஏற்படுத்துகின்றனர். இதன் காரணமாக இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த வகையில் கங்கை கொண்டான் மண்டபத்தில் இரு தரப்பினிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதில் ஒருவருக்கொருவர் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் இது சம்பவமாக அப்பொழுது போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ராம்குமார்.
காஞ்சிபுர வரதராஜ பெருமாள் கோவில் வைகாசி பிரம்மோற்சவத்தில் பாட்டு பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக பக்தர்கள் பெரும் அவதி அடைந்துள்ளனர். இது குறித்தான தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி விஜயன்.